கோவையில் பல்வேறு பகுதிகளில் 24 மணி நேரம் செயல்படும் டாஸ்மாக் பார்கள் மதுவை ஒழிக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விழிப்புணர்வு நாடகம். வேதனையில் சமூக ஆர்வலர்கள். அரசு சார்பில் நடத்தப்பட்ட மது விழிப்புணர்வு நாடகம் சிரிப்புடன் பார்த்து சென்ற பொதுமக்கள். கோவை மாவட்டத்தில் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள பல்வேறு டாஸ்மாக் பார்களில் 24 மணி நேரமும் செயல்பட்டு வருவதாகவும் கள்ளச்சந்தையில் அதிக விலைக்கு மது விற்பனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை செட்டிப்பாளையம் பைபாஸ் சாலை L&T road பகுதியில் காலையிலேயே மது பிரியர்கள் மது குடிக்கும் செல்போன் வீடியோ காட்சிகள் தற்பொழுது வைரலாகி வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்ட மது விலக்கு ஆயத்தீர்வைத்துறையின் சார்பில் கள்ளசாராயம் மற்றும் மது ஒழிப்பு குறித்தான விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியை நிகழ்த்திய கதிரவன் நாடக கலைக்குழுவினர் கள்ள சாராயம் குடிக்கும் நபருக்கு யமதர்மன், சித்திரகுப்தன் ஆகியோர் அறிவுரை கூறும் விதமாக நாடகம் நிகழ்த்தினர். மேலும் கள்ளச்சாராயத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நிகழ்த்தப்பட்ட இந்த நாடகத்தை பொதுமக்கள் பலரும் கண்டு களித்தனர். இந்நிலையில் செட்டிப்பாளையம் பகுதியில் டாஸ்மாக் கடையில் அதிகாலை முதலே கள்ளச்சா சந்தையில் மது விற்பனை நடைபெறும் செல்போன் வீடியோ காட்சிகள் பார்த்து சிரிப்புடன் கடந்து செல்லும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும்.
மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை கோவை மாவட்டம் தெற்கு கோட்டத்தின் சார்பா இந்த இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் நல்ல விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லி திருட்டுத்தனமா ஏதாவது ஒரு சோலை மாதிரி இடத்துல போய் உட்கார்ந்து காய்ச்சி புதற்குள்ளார காய்ச்சி அதைய கொண்டு வந்து பெருசா.
ஆமா, புதற்குள்ளதான் புதற்குள்ளதான். ஆமா ஆமா சாமி, இனிமேல் நான் என்ன தெரியுமா சொல்றேன், குடும்பம், என் புள்ள, என் குட்டி, சாமி, தொழில் நான் பாட்டுக்கு இருக்க சாமி.
ஓ, நீ மேலும் குடும்பம் புள்ள குட்டி நீ இந்த உன்னுடைய சகாக்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் சேர போறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, அதெல்லாம் நல்ல பசங்களோட சேர்ற சாமி. ஆமாங்க, சேர மாட்டேன் சாமி.
ரைட், கண்டவங்களோட சேரக்கூடாது. கள்ளம் தெரியுமில்ல?
தெரியும் சாமி, தெரியும் சாமி, பண்ண மாட்டேன் சாமி.
தெரியுமில்ல? தெரிஞ்சுக்கணும். சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
சாமி,
எடுத்து புடிச்சு உள்ளுக்குள்ளார போட்டுருவோம்.
அப்படியே யாராவது இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற காவல்துறை நானே போய் சொல்லிடுறேன் சாமி. ஆமா சாமி, என்ன சாமி பண்றது?
நீ ரொம்ப நல்லாவே திருந்திட்டாயாட்டு இருக்குத.
இவ்வளவு தூரம் நீங்க சொல்லி நான் திருந்தினா ஒரு மனுஷனா வாழ்றதுக்கு நான் நினைச்சிட்டேன் சாமி.
இல்ல, ரொம்ப நல்லா திருந்திட்ட. அப்படியா?
ஆமா.
சரி.
ஐயோ ஐயோ, அதெல்லாம் கேட்காது சாமி. அது அந்த போதை பொருளா, ஐயோ நம்ம பக்கமே வராது சாமி. அப்படித்தான் ரெண்டு சின்ன பசங்களை பார்த்தேன். அவனுக்கு என்னமோ வாய்க்குள்ள இப்படி இப்படி வச்சுட்டு இருந்தானுங்க. என்னன்னு கேட்டா பான் பராக் அப்படிங்கிறான். ஏன் எங்கடா பாக்குறது அப்படிங்கிறேன். அதுக்கு பேரு பான் பராக்கான். ஏன்டா இந்த பான் பண்றேங்கிறான். அப்புறம் பொட்டல மாட்ட ஒண்ணு வச்சுக்கிறான், ஸ்டவ் அப்படிங்கிறான். ஏன் ஸ்டவ்ங்கிற? எனக்கு அதை பத்தி தெரியாது. நானு அதெல்லாம் எங்களுக்கு போதை கொடுக்குங்கிறான். இது காலேஜ் பக்கம் போய் பாருங்க, ரொம்ப ரொம்ப ஏமாளி பசங்களை இன்ஜெக்ஷன் கொடுக்குறான், போதை இன்ஜெக்ஷன் தெரியுமா? இதெல்லாம் நீங்க தான் போய் அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும்.
அந்த மாதிரி ஆளுகளை நோட்டு
போட்டு இழுங்க சாமி, அப்பதான் சாமி நம்ம நாட்டு பசங்க திருந்துவாங்க. ஏய்யா சாமி? சரி சாமி, வந்துட்டீங்க. இருங்க, என் பொண்டாட்டி வடை பாயசத்தோட சோறு ஆக்கிட்டா.
இருக்கிறதுனால அதுக்கு பேர் என்னமோ சொன்ன கூலிப்பா, கூலிப்பு, இத்தனையும் போட்டுக்கிறது. இதெல்லாம் எதனால நம்மளன்னு என்னையும் சேர்த்து சொல்லிட்டேன். பூலோகத்துல இருக்கிற உன்னை மாதிரி இருக்கிற மனுஷனை, உன்னைய மாதிரி குடும்பத்தை பொறுப்பா நடத்தாத குடிகாரனை பார்த்து கத்துக்கிறாங்க. அப்ப நீ கரெக்டா இருந்தா.